ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான I ate unlimited skill fruit season one episode டூவை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த anime ஃபுல்லாகவே ஒவ்வொரு எபிசோட்லேயும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். பட் அது எல்லாத்தையும் என்னால் தெளிவாக explain பண்ண முடியாதுங்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது fruit master season one episode two. நீங்கள் அதில் என்னதான் பார்த்தீங்க அப்படின்னு சிஸ்டர் கூட இருக்கவன் கேட்கவும், ஃபியூச்சரை நான் பார்த்தேன், இந்த வேர்ல்டையே ஷேக் பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒருத்தன் பிறந்திருக்கான் அப்படின்னு அந்த சிஸ்டர் சொல்கிறா. இப்போ அந்த எஸ்ரங் பார்ட்டி எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. லீனா ஆசம்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாரும் அவளை பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஹீரோ அங்கே போயிட்டு, ஹே லீனா பாத்திரம் நாள் ஆச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா, நீங்க வேற யாரோ நினச்சி பேசிட்டு இருக்கீங்கன்னு வா சொல்லிட்டு போறா. அப்படின்னா உண்மையிலேயே இவ என்ன மறந்துட்டாளா நம்ம ஹீரோ ஷாக்கிங்ல இருக்கான். வாங்க பீஸா சாப்பிடலாம் நான் ஐலா கூட்டிட்டு போறா. நம்ம ஹீரோ ஷாக்லேயே இருக்கவும் உங்க பீஸாவையும் நான் சாப்பிட்றவா அப்படின்னு சொல்லி வா கேட்கறா. எல்லாம் பண்ணிடாதான்னு சொல்லி நம்ம ஹீரோவே எடுத்து சாப்பிட்றான். தொண்டையில சிக்கிக்கிடவும் ஒருத்தர் வந்து தண்ணி கொடுக்குறாங்க. யாருன்னு பார்த்தா லீனா தான். சீக்கிரட்டா நம்ம ஹீரோவை பார்க்கவா வந்திருக்கா.
க
லீனா எங்க என்ன பண்ற நம்ம ஹீரோ கேட்டா, என் பேரை கத்தாத அப்படின்னு வா சொல்லிட்டு, கில்டுல என்ன பண்றேன்னு கேட்டா நம்ம ஹீரோவும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவ கிட்ட சொல்றான்.
நீ
ஃபைனலி உன் கனவு நிஜமாயிடுச்சு, இப்போ நீயும் அட்வென்ச்சர் ஆகலாம்னு லீனா சொல்லவும், சரி உன்னோட பார்ட்டி சேக்ரெட் அது எப்படி இருக்குன்னு சொல்ல நம்ம ஹீரோ கேட்டா, அந்த அளவுக்கு ஒன்றும் கிரேட் கிடையாது, ஹோலி சிஸ்டர்னு ஃபோர்ஸ் பண்ணி தான் அங்கே ஒர்க் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு வா சொல்றா.
ட
நல்லா கிடைக்குது, பட் அவங்க மோசமான குரூப்னு சொல்லவும், அதனாலதான் அவங்க முன்னாடி எனக்கு தெரியாத மாதிரி காமிச்சா நம்ம ஹீரோ கேட்கறான்.
அதனால
ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி காமிக்கிறாங்க. ஒரு சர்பண்ட்டை கொல்றேன் அப்படின்னு சொல்லி மொத்தமா அதை எரிச்சு விட்றாங்க. பட் அது பக்கத்துல இருக்கிற ஃபார்ம்லயும் பரவுது. பயிரெல்லாம் நாசமாயிடுச்சேன்னு ஃபார்ம் ஓனர் வருத்தப்பட்டா, இதுல என்ன தப்பு இருக்கு, பயிரை விட மனுஷங்களோட உயிர் தான் முக்கியம் அப்படின்னு கிரவுஸ்ங்கிற அந்த லீடர் அசால்ட்டா சொல்றான். ஹோலி சிஸ்டர் கிட்ட இதை போய் கம்ப்ளைண்ட் பண்ணா பார்ட்டி அந்த சர்பண்ட்டை கொண்டிருக்குன்னு தான் ஹிஸ்டரியில பெயர் இருக்கும், தேவையில்லாம கவலைப்படாத லீனான்னு அந்த சிஸ்டர் சொல்லியிருப்பா.
சேக்ரெட் இருக்கும்.
இது எல்லாத்தையும் லீனா யோசிச்சு பார்த்து சோகமா இருக்கா. உன் பார்ட்டி உனக்கு பிடிக்கலன்னா எங்க பார்ட்டியில வந்து ஜாயின் பண்ணிடுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். இல்ல பரவாயில்லன்னு லீனா சொல்றா. அப்புறம் எதுக்கு அலறா நம்ம ஹீரோ கேட்கறான். லீனா அழுதுகிட்டே சாரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து கிளம்பியிருந்தா. அந்த ஓகரை தோக்கடிச்சதுக்காக ரிவார்டா நம்ம ஹீரோக்கு டென் தௌசண்ட் கோல்டு கொடுக்குறாங்க. டென் தௌசண்ட் இதை வச்சு எவ்வளவு பீஸா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஐலா ரொம்ப ஹாப்பியா இருக்கா. நம்ம ஹீரோ சோகமா இருக்கவோ லீனா தானே காரணம்னு ஐலா கேட்கறா. அவளோட பார்ட்டி சேக்ரெட் அவளுக்கு பிடிக்கல நம்ம ஹீரோ சொல்லவும், அப்ப லீனாவை விட்டுற சொல்லி அவன்கிட்டயே போய் டேரக்டா கேளுங்க அப்படின்னு ஐலா காமிக்கிறா. ரெண்டு பொண்ணுங்க கிரவுஸ் கூட சேர்ந்து நீங்க ஆசம் அப்படி இப்படின்னு அவனை பாராட்டி புகழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மிஷன்ல நான் மான்ஸ்டர் எப்படி கொண்டு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவனும் பெருமையா பேசிட்டு இருக்கான். அப்ப கில்டோட ரிசப்ஷனிஸ்ட் போயிட்டு இன்னைக்கு நீங்க பார்த்த அந்த ஜாப் யூஸ் பண்ணதுல அவங்க வச்சிருந்த தண்ணி எல்லாத்தையும் எவாப்ரேட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுவோம்.
கிளைம்
மான்ஸ்டர் டிஃபீட் பண்ணிட்டலாம் அப்புறம் என்னன்னு கிரவுஸ் சொல்றான். நீ இந்த மாதிரிலாம் பண்றது லீனாக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்னு நம்ம ஹீரோ போய் கிரவுஸை திட்டுனா, ஓ நீயும் லீனாவோட ஒரு ஃபேனா அப்படின்னு நம்ம கேட்கறான். ஒழுங்கா அவளை விட்டுரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். எஸ் ரேங்க் மட்டும் தான் அந்த இடத்துக்குள்ள என்ட்ரு ஆகணும், இவனை தூக்கி வெளியே போடுங்கன்னு கிரவுஸ் சொல்லியிருந்தான். கிரவுஸை நீ பகச்சுக்கிட்டேன்னா ஹோலி சிஸ்டர் பகச்சுக்கிட்ட மாதிரி இந்த கண்ட்ரில அப்புறம் உன்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லி ஜீனோட ஆளுங்க சொல்றாங்க.
சாரி ஐலா, நாளைக்கு போய் நம்ம பீஸா சாப்பிடலாம் நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ அந்த சேக்ரெட் பார்ட்டியை தான் காமிக்கிறாங்க. ஹோலி சிஸ்டர் அவங்களுக்கு ஒரு புது வெப்பனை அனுப்பியிருக்கா. எங்க பார்ட்டியில ஜாயின் பண்ணிரு நம்ம ஹீரோ சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு கிரவுஸ் நான் சேக்ரெட்டை விட்டு போறேன், இதுக்கு மேலேயே உங்க கூட என்னால கீப் அப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி லீனா கிளம்புறா. பட் கிரவுஸ் ரொம்பவே ஃபாஸ்டா மூவ் ஆகி டக்குன்னு லீனாவை தடுக்கிறான். லீனா ஸ்வாட் எடுக்கலான்னு போகவும் என் காட் ஸ்பீட் ஸ்கில்ல உன்னால தோக்கடிக்க முடியாது, தேவையில்லாம ட்ரை பண்ணாதான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஸோ
அவ்வளோ விட்டு கொடுத்துருதா. டப்புன்னு வா சவுட்லயே அரைஞ்சு பேரும் புகழும் எடுக்கணும்னா சில சாக்ரிஃபைஸை பண்ணி தான் ஆகணும்.
அட்லீஸ்ட்
அட்லீஸ்ட் எங்க கூட இருந்தேன்னா மக்களை உன்னால காப்பாற்ற முடியும்ல, லைஃப் ஃபுல்லா எங்க கூட இருந்தா அதை தான் நீ பண்ண போற அப்படின்னு கிரவுஸ் மிரட்டிருந்தான்.
சொல்ல
லீனாவோ சோகமா வர வழி இல்லாம அவன் கூட போனா. ஹே கிரவுஸ், நான் என் ஃப்ரெண்டு லீனாக்காக வந்திருக்கேன். ஹே லீனா, மான்ஸ்டர் ஹண்டிங்கு போறேன், என் கூட வாரியா நம்ம ஹீரோ கேட்கறான்.
ஆ
நேத்தே சொன்னல என்கிட்ட இருந்து தள்ளியே இரு அப்படின்னு லீனா சொல்றா. சின்ன வயசுல நம்ம ஒன்னா அட்வென்ச்சர் பண்ணுவோம்னு ப்ராமிஸ் பண்ணிருக்கோம் நம்ம ஹீரோ சொல்லவும். பட் நான் இப்ப சேக்ரெட் பார்ட்டியோட ஒரு மெம்பர்னு வா சொல்றா. அவ சொன்னது கேட்டுச்சுல, ஒழுங்கா போடா அப்படின்னு சொல்லி கிரவுஸ் சொல்றான். கிரவுஸ் நான் உன்னை சேலஞ்ச் பண்றேன் நம்ம ஹீரோ சொல்லுவோம். டைம் இல்லைன்னு கிரவுஸ் சொன்னா ஏன் தோத்துருவான் பயமா மிஸ்டர் லீடர் நம்ம ஹீரோ கேட்கறான். அப்படின்னா நான் ஜெயிச்சா அதுக்கும் ஏதாச்சும் வைக்கணும்ல அப்படின்னு சொல்லி கிரவுஸ் கேட்கவும் தாராளமா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஒருவேளை நான் ஜெயிச்சிட்டா நீ இனி அட்வென்ச்சரஸ் கில்டுக்கே வரக்கூடாது, இந்த ஊரை விட்டே போயிடணும்னு சொல்லவும் நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்றான். நம்ம ஹீரோ ஜெயிச்சா லீனாவை அவங்க விட்டு கொடுத்துறதா அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. ஐலா அவனை அப்ரைசல் பண்ணி பார்த்துட்டு அவன் ஸ்கில் கார்ட் ஸ்பீட் அவன் ஃபாஸ்டா மூவ் ஆவான் அப்படின்னு சொல்றான். கிரவுஸ் நம்ம ஹீரோவை செம்ம ஃபாஸ்டா போயிட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். இப்போதைக்கு நம்ம ஹீரோவால அதை ஜஸ்ட் தடுக்க மட்டும்தான் முடியுது. முன்னாடி இருந்தவன் வீரம் எங்கப்பா போச்சு அப்படின்னு சொல்லி கிரவுஸ் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றான். கிரவுஸோட மூமெண்ட்ஸை நம்ம ஹீரோவால பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு அவன் ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்கான். இதுதான் ஒரு எஸ் ரேங்கோட ஸ்ட்ரென்த் இல்ல, அவன் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பாக்குறான். நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண போனா அவன் ஃபாஸ்டா மூவ் ஆயிருந்தான். நம்ம ஹீரோவோட ஸ்வாடும் உடஞ்சிருது. லீனா இதுக்கப்புறம் நீ ஒபீடியண்டா இருப்பேன்னு சொன்னா அந்த முட்டாள உயிரோட விடுறேன் அப்படின்னு சொல்லி கிரவுஸ் மிரட்டவும் கவலைப்படாத லீனா, நான் தான் வின் பண்ணுவேன்னு நம்ம ஹீரோ சொல்லவும் லீனாவும் கான்பிடென்ட்டா நம்ம ஹீரோ பக்கம் போறா.
லைஃப்
கண்டிப்பா வின் பண்ணிரு அப்படின்னு வா சொல்றா. இதை பார்த்துட்டு கிரவுஸ் டென்ஷன் ஆகுறான். நம்ம ஹீரோ ஸ்வாடு உடஞ்சதுனால பக்கத்துல இருக்கிறவரை போயிட்டு ஒரு ப்ரஷ்ஷை கையில வாங்கிக்கிறான். கலாய்க்கிறியான்னு கிரவுஸ் இன்னும் டென்ஷன் ஆகுறான். இதை ஒரு ஸ்வாடு மாதிரி நான் இமேஜின் பண்ணிக்கணும், என் கண்ணால அவனை பார்க்க முடியாது, ஸோ ஜஸ்ட் என்னோட இன்ஸ்டிங்க்ட் என் ஃபீலிங்க்கு நான் இதை விடுறேன் அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு கிரவுஸ் கரெக்டா கிட்ட வரவான். அவன் மூஞ்சிலே நம்ம ஹீரோ அடிச்சிருந்தான். கிரவுஸோ பறந்து போய் விழுந்து மயங்கிருந்தான். எங்கப்பா கிரவுஸையே இவன் தோக்கடிச்சிட்டானு அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. இதுக்கப்புறம் எங்க கிட்ட பிரச்சனை பண்ணீங்க உங்களுக்கும் இதே கதி தான் அப்படின்னு சொல்லி மத்த ரெண்டு பேரையும் நம்ம ஹீரோ மிரட்டிட்டு போறோம். இப்போ நீ ஃப்ரீ ஆயிட்டேன்னா திரும்பவும் கேட்கறேன், என் பார்ட்டியில ஜாயின் பண்ணுவியா நம்ம ஹீரோ கேட்கவும் கண்டிப்பா அப்படின்னு வா சொல்றா. லீனா இந்த ஹோலி சிட்டில ஒரு வீடை வாங்கியிருப்பா. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ போய் ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கான். கிரவுஸ் கூட ஃபைட் நடந்த ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ பேஸ் ஆஃப் ஆபரேஷனை லீனாவோட வீட்ல இருந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அட்வென்ச்சரிங் லைஃப் இப்போ தான் நிம்மதியா போகுதுன்னு நம்ம ஹீரோ நினைச்சா ஹோலி சிஸ்டர் உங்களை கூப்பிட்டு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ கூட இருக்கவ வந்து சொல்லவும் நான் பல தடவை சொல்லிட்டேன் ஹோலி சிஸ்டர் நான் மீட் பண்ண மாட்டேன் அப்படின்னு லீனா சொல்றா. ஹோலி சிஸ்டரையும் உங்க பகச்சுக்கிட்டதுனால இருக்கிறதுலயே ரொம்ப கம்மியான ஜாப் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கில்டில் கொடுக்குறாங்க. ஹோலி சிஸ்டர் பகச்சுக்கிட்டதுன்னா இதுதானா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இதுல இருக்கிற எல்லா ரெக்வஸ்டையுமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு லீனாவும் ஹாப்பியா சொல்றா.
எஸ்
ரேங்க் அட்வென்ச்சரர் நீங்க இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. இப்போ எல்லாம் இடிஞ்சு போன பில்டிங்க்கு ஹெல்ப் பண்றதுக்காக கட்டையை இவங்க எல்லாரும் வெட்டி கொடுக்குறாங்க. பல மணி நேர வேலையை இவ்வளோ குயிக்கா முடிச்சிட்டீங்களேன்னு அவங்க பாராட்டுறாங்க.
எலி மான்ஸ்டர் கொல்றது, தொலைஞ்சு போன பூனையை கண்டுபிடிச்சு கொடுக்கறதுன்னு சின்ன வேலையை தான் பாக்குறாங்க. கம்மியான காசு தான் கிடைச்சிருக்கு. இதுல மூணு பீஸா தான் வாங்க முடியும் நம்ம ஹீரோ சொல்லவா இல்ல சோகமாகறா. பட் பீப்புளுக்கு நான் ஹெல்ப் பண்ணதுனால எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான் அப்படின்னு லீனா சொல்றா. எனக்குமே இன்னைக்கு ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றான். பீஸா இல்லைன்னா சிம்பிளா ஏதாச்சும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்றாங்க. ஏ நம்ம ஏன் ஒரு இன்வொகேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அது என்ன அப்படின்னு லீனா கேட்டா, அட்வென்ச்சரஸ் ஃபியூச்சர்ல நான் இதை பண்ணுவேன்னு ஒரு சபதம் எடுத்துக்கிற மாதிரி நம்ம பார்ட்டிக்கு ஒரு நேம் வைக்கணும், லோக்சரியா அப்படின்னா லைட்டுன்னு அர்த்தம் நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஹிஸ்டரியில பேர் வாங்குவேன் நம்ம ஹீரோ சொல்றான். மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் லீனாவும் வேர்ல்டோட எல்லா பீஸாவையும் சாப்பிடுவேன் ஐலாவும் சபதம் எடுக்கிறாங்க. பட் அது எஸ் ரேங்க் ஜாப் ஆச்சே, அதான் உங்களால பண்ண முடியுமா? மேபி அந்த லீனா வேணா உயிரோட இருப்பா, பட் மத்த ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி ஹோலி சிஸ்டர் கூட இருக்கவன் கேட்கவும் உண்மையிலேயே ஒரு ஏ ப்ரையாரியால ஃபியூச்சரை சேஞ்ச் பண்ண முடியுதான்னு பாப்போம் அப்படின்னு சிஸ்டர் சொல்றா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இங்க ஒரு பக்கம் அந்த ஹோலி சிஸ்டர் ஏதோ ஒன்று ஸ்கீம் பண்ணிட்டு இருக்கா. அந்த சிஸ்டரை பகச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஹீரோ லீனாவை கூட்டிட்டு வந்துட்டான். அதனாலேயே இவங்களுக்கு கம்மியான ஜாப்ஸ் மட்டும்தான் கிடைக்குது. அடுத்ததான் அந்த ஹோலி சிஸ்டர் ஏதாவது பிளான் பண்ணியிருக்கா. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.